வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நம்ம இந்தியாவுடைய பிரம்மோஸ் சூப்பர் சோனிக் க்ரூஸ் அப்படிங்கிற மிசைல் இருக்குல்ல, இந்த மிசைலை இந்தோனேசியா இப்போ வாங்குற முடிவு எடுத்திருக்காங்க. அதற்கான அக்ரிமெண்ட் கூடிய விரைவாக சைன் ஆக இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். உலகின் முன்னணி ஆயுத ஏற்றுமதி நாடுகளில் ஒன்றாக இந்தியா உருவெடுக்குமா? இந்த டீல் வந்து முடிஞ்சிச்சுன்னா வேர்ல்டு வைடு அதிகமாக ஆயுத ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடுகளில் ஒன்றாக இந்தியா மாறும் அப்படின்னு ஒரு சூப்பரான செய்திகள் வெளிவந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாகலாம் நம்ம நாட்டுக்கு தேவையான வெப்பன்ஸையே நம்ம வெளிநாடுகள்ல இருந்து தான் வாங்கிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நமக்கு தேவையான வெப்பன்ஸை நாமளே தயாரிக்கிறோம், இல்லை இன்னொரு நாடோட சேர்ந்து தயாரிக்கிறோம். நம்ம தயாரித்து பல நாடுகளுக்கு நம்ம இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வேற லெவல் குரோத். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அண்ணாமலை அவர்களுக்கு மத்திய பாஜக மேலிடம் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அசைன்மெண்ட்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கா, டூ பாயிண்ட் ஜீரோ தொடங்கியிருக்கு. ஃபர்ஸ்ட் பீகார்ல நடந்துச்சு. இப்போ பன்னிரெண்டு மாநிலங்களுக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தொடங்கப்பட்டிருக்கு. தமிழகத்திலாம் எழுபத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான அதிகாரிகள் இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இப்போ பாஜக மேலிடம் அண்ணாமலைக்கு என்ன அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த சார் நடக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் போய் அங்கே இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகளுக்கு இந்த சார்னா என்ன, ஏன்னா இந்தி கூட்டணி ஒரு பெரிய ஒரு பொய்யை பரப்பிட்டு இருக்காங்க. ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து பல பேர்களை நீக்க போறாங்க, பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுடைய வாக்குகள் எல்லாத்தையும் திருட போறாங்க, நீக்க போறாங்க, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை நீக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ஃபேக்கான ப்ரொபகண்டா இந்தி கூட்டணி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நீங்க இந்த சார் நடக்கக்கூடிய பன்னிரெண்டு மாநிலங்களுக்கு போய் பாஜக நிர்வாகிகளுக்கு இந்த சார்னா என்ன, சார்ல எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரி எந்த ஒரு பயமும் இல்லை அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, ஒரு டீச்சிங் மாதிரி நீங்க எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு மோடி அமித்ஷா அவர்கள் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கு இப்போ ஒவ்வொரு மாநிலமாக அண்ணாமலை கிளம்ப இருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அந்த பன்னிரெண்டு மாநிலங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். ஒன்பது மாநிலங்கள், மூன்று யூனியன் பிரதேசம். சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கேரளா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் பெங்கால், இங்கெல்லாம் சார் நடக்குது. அடுத்து யூனியன் பிரதேசங்கள் அந்தமான், லட்சத்தீவு, புதுச்சேரி, இந்த எல்லா இடங்கள்லையும் special intensive revision two point zero நடக்குது. இந்த எல்லா இடங்களுக்கும் அண்ணாமலை இப்போ டிராவல் பண்ண இருக்காரு. பாஜக நிர்வாகிகளுக்கு சார் குறித்து பாடம் எடுக்க இருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ராகுல் காந்தி அவர்கள் ஹைட்ரஜன் பாம்பை வீச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்து நாளைக்கு ஒரு தடவை செய்தியாளர்கள் எல்லாம் சந்திச்சு வாக்கு திருட்டு, ஒவ்வொரு மாநில சட்டமன்ற தேர்தலையும் வாக்குகள் திருடப்பட்டிருக்கு, போலி வாக்காளர்கள் நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. ஹரியானால சட்டமன்ற தேர்தலில் வாக்குகள் திருடப்பட்டிருக்கு, அதனாலதான் காங்கிரஸ் வந்து அங்கே ஆட்சி அமைக்க முடியல, பாஜக ஆட்சி அமைச்சதுக்கு காரணம் ஓட் சோர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காருங்க. அவர் பேசினதுக்கு கீழேயே திமுக காங்கிரசுடைய ஆதரவு பேஜே என்ன தெரியுமா பதிவு போட்டிருக்காங்க? இவரும் பல மாசமா தனியா நின்று போராடிட்டு இருக்காரு, ஆனா இண்டி கூட்டணியே இதை கண்டுக்கிற மாதிரி தெரியல, ராகுல் காந்தி பேசுறத கண்டுக்கிற மாதிரி தெரியல, மக்களும் இதை சீரியஸா எடுத்துக்கிற மாதிரி இல்ல தெரியல, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இண்டி கூட்டணி சப்போர்ட் பேஜே பதிவுகள் போடுறாங்க. ராகுல் காந்தி பேசுறத சீரியஸா எடுத்துக்க முடியல அப்படிங்கறதான் பாஜகவினருடைய கருத்தா இருக்கு. ஏன்னா வாக்குகள் திருடப்பட்டிருக்கு அப்படின்னா பிறகு எப்படி காங்கிரஸ் வந்து கர்நாடகா மாநிலத்துல ஜெயிச்சாங்க? எப்படி தெலுங்கானால காங்கிரஸ் உடைய ஆட்சி அமைஞ்சிச்சு? எப்படி தமிழகத்துல திமுக ஆட்சி அமைஞ்சிச்சு? ஹிமாச்சல் பிரதேசத்துல பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஓட் டிஃபரன்ஸ் எவ்வளவு தெரியுமா? ஒன் பர்சன்டேஜ் கூட இல்ல. அதுக்கு குறைவான வாக்கு வித்தியாசத்துல தான் பாஜக ஆட்சியை இழந்துச்சு. அங்க எப்படி ஓட்சோர் நடக்கலையா? bjp பண்ணலையா? அப்ப காங்கிரஸ் அதனுடைய கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்ற மாநிலம் அப்படின்னா அங்கெல்லாம் தேர்தல் நல்லா நடந்திருக்கு. இதே பாஜக வெற்றி பெற்ற இடம் அப்படின்னா அங்கே வாக்குகள் திருடப்பட்டிருக்கு அப்படின்னு இப்படி முரண்பாடுடைய மொத்த உருவமாக ஹைட்ரஜன் மாமா வீச போறேன் அப்படின்னு சொன்னா மக்கள் ஏத்துக்குவாங்களா? கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களே ஏத்துக்கல, ராகுல் காந்தி பேசுறதெல்லாம் பெரிய பொருட்டாவே அவங்க எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக செக்க வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.